வணக்கம். ஒரு கதை சொல்லட்டுமா? இன்னைக்கு நாம என்ன கதை கேட்க போறோம்? என்ன கதை கேட்க போறோம்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லிடுறேன். நீங்க இது தூங்கும் போது தான் கேட்கணும், சரியா? யாரும் வீடியோ பார்த்து ஆன்சர் பண்ணாதீங்க. நீங்களா இமேஜின் பண்ணி தான் ஆன்சர் பண்ணணும், சரியா? வாங்க இன்னைக்கு நாம என்ன கேட்க போறோம்னு பார்க்கலாம். விடுகதைகள் தொடர்ச்சி எட்டு. ஸோ இது வரைக்கும் நான் ஏழு வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன் விடுகதைகள் பத்தி. கேட்காதவங்க போய் கேளுங்க, சரிங்களா? வாங்க ஃபர்ஸ்ட் கேள்விக்கு போலாம். எவ்வளவு தாகம் எடுத்தாலும் ஒரு வாய் கூட இவனை குடிக்க முடியாது. யார் இவன்? எவ்வளவு தாகம் எடுத்தாலும் ஒரு வாய் கூட இவனை குடிக்க முடியாது. யார் இவன்? உங்களோட டென் செகண்ட்ஸ் கண்டுபிடிங்க குட்டீஸ். நம்மளுக்கு எவ்வளவு தாகம் எடுத்தாலும் இவங்களை மட்டும் குடிக்க முடியாதாம். ஸோ யாரா இருப்பாங்க? கண்டுபிடிச்சிட்டீங்களா? வாங்க போய் ஆன்சர் பார்க்கலாம். கடல் தண்ணீர், சீ வாட்டர். ஆமா தானே, எவ்வளவு உப்பா இருப்பாங்க. ம் இவங்க எவ்வளவு நிறைய இருந்தாலும் சரி, நம்மளுக்கு எவ்வளவு தாகம் எடுத்தாலும் சரி, ஒரு வாய் கூட இவங்களை குடிக்க முடியாது. கரெக்டா? சரி வாங்க செகண்ட் கொஸ்டின் போலாம். ஒருவன் மேல் இன்னொருவன் வளருவான், ஆனால் மரம் இல்லை. இலை உண்டு, காயும் உண்டு, கனியும் உண்டு. யார் இவன்? ஒருவன் மேல் இன்னொருவன் வளருவான், ஆனால் மரம் இல்லை. இலையுண்டு, காயும் உண்டு, கனியும் உண்டு. யார் இவன்? உங்களோட டென் செகண்ட்ஸ் கண்டுபிடிங்க குட்டீஸ். ஒருத்தவங்க மேலே இன்னொருத்தவங்களும் வளருவாங்களாம், ஆனா இவங்க மரம் கிடையாதான். ஸோ இவங்களுக்கு இலை இருக்கு, அப்புறம் காய் இருக்கு, கனி இருக்குன்னா ஃப்ரூட்ஸ் இருக்கு, சரிங்களா? சரி போய் பார்க்கலாமா யாருன்னு? நீங்க கண்டுபிடிச்சிருவீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா யோசிச்சு பாருங்க. சரி இப்ப நம்ம என்ன ஆன்சர்னு பார்க்கலாம். பைனாப்பிள், அன்னாசி பழம். ஆமா தானே, பைனாப்பிள் எப்படி வளரும்னு பார்த்துருக்கீங்களா? ஒருத்தவங்க மேலேயே இன்னொருத்தவங்க வளருவாங்க. பார்க்காதவங்க போய் பாருங்க, சரிங்களா? வாங்க அடுத்த கேள்விக்கு போலாம். தோலை உரிப்பான், பாம்பு இல்லை. பச்சையாக இருந்தாலும் சிவப்பாக இருந்தாலும் மஞ்சளாக இருந்தாலும் சுவையாக இருப்பான். யார் இவன்? தோலை உரிப்பான், பாம்பு இல்லை. பச்சையாக இருந்தாலும் சிவப்பாக இருந்தாலும் மஞ்சளாக இருந்தாலும் சுவையாக இருப்பான். யார் இவன்? கண்டுபிடிங்க குட்டீஸ். உங்களோட டென் செகண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப ஈஸியானது இது. ஸோ நல்லா யோசிச்சு பாருங்க. இது நாம சாப்பிட்றது. ஸோ நான் ஒரு கிலோ கொடுத்துட்டேன். ஸோ இவங்க நிறைய கலர்ஸ்ல இருக்காங்க. கண்டுபிடிச்சிட்டிங்களா? வாங்க ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம்.
வாழைப்பழம். ஆமா, பனானாஸ் நம்ம சாப்பிடுறது கரெக்டா? ஸோ யாரெல்லாம் வந்து ரெட் பனானா, கிரீன் பனானா, அப்புறம் எல்லோ பனானா சாப்பிட்ருக்கீங்க? ஸோ நல்லா இருக்கும்ல டேஸ்டா? பட் தோலை உரிச்சு தானே சாப்பிட முடியும். சரி வாங்க அடுத்த கேள்விக்கு போலாம். தலைக்கவசம் உள்ள சின்ன குடம் இவன், எங்க போனாலும் இவன் நம் கைக்குள் வருவான். யார் இவன்? தலைக்கவசம் உள்ள சின்ன குடம் இவன், எங்க போனாலும் இவன் நம் கைக்குள் வருவான். யார் இவன்? உங்களோட டென் செகண்ட்ஸ். இவங்களுக்கு தலைக்கவசம் இருக்காம், ஆனா சின்ன குடம்னு சொல்றாங்க. குடம் எப்பவுமே நம்ம எப்படி தூக்குவோம்? இடுப்புல வச்சுக்குவோம், தலையில வச்சுக்குவோம். குடம் தெரியாதவங்க போய் பிக்சர் போய் பாருங்க. ஆனா இவன் நம்ம கைக்குள்ளதான் வருவானாம். சோ யாரா இருக்கும்? வாங்க ஆன்சர் போய் பார்க்கலாம். Water bottle. ஆமா தானே, குடத்துல நம்ம தண்ணி பிடிச்சி வச்சிருக்கிற மாதிரி இவன் நம்மளுக்கு ஒரு சின்ன குடம் தான், எங்க போனாலும் கையில எடுத்துட்டு போயிடலாம். கரெக்டா? வாங்க அடுத்த கேள்விக்கு போலாம். வெள்ளையாக இருக்கையில் கோபமாக இருப்பான், கருப்பானவுடன் ஓவென்று அழுது விடுவான். யார் இவன்? வெள்ளையாக இருக்கையில் கோபமாக இருப்பான், கருப்பானவுடன் ஓவென்று அழுது விடுவான். யார் இவன்? உங்களோட டென் செகண்ட்ஸ். கண்டுபிடிங்க குட்டீஸ். இவங்க வெள்ளையா இருக்கும்போது ரொம்ப கோபமா இருப்பாங்களாம், அதே ரொம்ப கருப்பாயிட்டாங்கன்னா ஓவென்று அழுது அழுதுருவாங்களாம். சரி, அப்படிப்பட்டவங்க யாருன்னு போய் பார்க்கலாமா? மேகம், கிளவுட்ஸ். ஆமா தானே, கிளவுட்ஸ் நல்லா வெள்ளையா இருக்கும்போது சூடா இருக்கும். ஸோ அதை கோபம்னு வச்சுக்கலாம். அப்புறம் கருப்பானவுடனே என்ன ஆகும்? மழை வரும்ல. ஸோ அதான் இது. சரி வாங்க அடுத்த கேள்விக்கு போலாம். சின்ன மலை இவன், யாருடைய ஹெல்ப் இல்லாமல் மெதுவாக நகர்த்துவான். யார் இவன்? சின்ன மலை இவன், யாருடைய ஹெல்ப் இல்லாமல் மெதுவாக நகர்த்துவான். யார் இவன்? உங்களோட டென் செகண்ட்ஸ். நல்லா யோசிங்க. பெரிய மலை கிடையாது, சின்ன மலை. ஸோ யாருடைய ஹெல்ப்பும் இவங்களுக்கு தேவையில்லையா, அவங்களே அந்த சின்ன மகள் மலையை நகர்த்துவாங்களாம். ஸோ கண்டுபிடிச்சிட்டீங்களா? போய் நம்ம ஆன்சர் பார்க்கலாமா? ஆமை, டர்ட்டில். ஆமா தானே, ஒரு சின்ன மலை மாதிரி இருக்கும், ஆனா மெதுவாதான் நகருவாங்க, யாருடைய ஹெல்ப்பும் இல்லாம. கரெக்டா குட்டீஸ்? வாங்க அடுத்த கேள்விக்கு போலாம். இந்த இரண்டு திராட்சைக்கும் இரண்டு சேஃப் கதவுகள், தொட முடியாது, மிதப்பது பாலில் மட்டுமே. யார் இவர்கள்?
இந்த இரண்டு திராட்சைக்கும் இரண்டு சேஃப் கதவுகள், தொட முடியாது, மிதப்பது பாலில் மட்டுமே. யார் இவர்கள்? உங்களோட டென் செகண்ட்ஸ். நான் சொல்ற க்ளூஸை வச்சு நீங்க இமேஜின் பண்ணுங்க. இவங்க ரெண்டு கிரேப்ஸ் மாதிரி இருப்பாங்க. அப்புறம் ரெண்டு கதவு இருக்கு. இவங்கள தொட முடியாது. அப்புறம் இவங்க எங்க இருப்பாங்களாம்? பால்ல மட்டும்தான் இருப்பாங்களாம். சரி, யார் இவங்கன்னு போய் பார்க்கலாமா? கண்கள், ஐஸ். ஆமா தானே? நம்ம கண்ணுக்கு ரெண்டு கதவு இருக்கா? இவங்களை தொட முடியுமா? அப்புறம் இவங்க எங்க இருக்காங்க? சோ பால் மாதிரி இருக்கிற இடத்துல நடுவுல இருக்காங்க. கரெக்டா? வெள்ளையா இருக்கும், நடுவுல வந்து கண்கள் எப்படி இருக்கும்? பிளாக் கிரேப்ஸ் மாதிரி இருக்கும்ல. சோ அதை வச்சுதான் நான் சொன்னேன். சரி வாங்க அடுத்த கேள்விக்கு போலாம். நம் வீட்டை சுத்தப்படுத்துவான், எவ்வளவு அசிங்கப்பட்டாலும் அழாமல் வேலை செய்வான். யார் இவன்? நம் வீட்டை சுத்தப்படுத்துவான், எவ்வளவு அசிங்கப்பட்டாலும் அழாமல் வேலை செய்வான். யார் இவன்? உங்களோட டென் செகண்ட்ஸ். நல்லா யோசிங்க, இது ரொம்ப ரொம்ப ஈஸி. நம்ம வீட்டை கிளீனா வச்சுக்க யூஸ் பண்ணுவோம்ல, அதுல ஒண்ணுதான் இது. ஸோ எவ்வளவு அசிங்கப்பட்டாலும் அழாம வேலை செய்வாங்களாமே. ஸோ இவங்க ரொம்ப கிரேட்ல. யாருன்னு போய் பார்க்கலாமா? துடைப்பம், ப்ரூம் ஸ்டிக். ஆமா தானே, நம்ம வீட்டை சுத்தமா வச்சுக்கும். அப்புறம் எவ்வளவு அசிங்கப்பட்டாலும் அழவே அழாது, அதோட வேலைய சரியா செய்யும். கரெக்டா குட்டீஸ்? வாங்க அடுத்த கேள்விக்கு போலாம். பிறக்கும் போதே ஹெல்மெட் போட்டிருப்பான், ஆனால் மண்டையை உடைத்தால் தான் யூஸ் பண்ண முடியும். யார் இவன்? பிறக்கும் போதே ஹெல்மெட் போட்டிருப்பான், ஆனால் மண்டையை உடைத்தால் தான் யூஸ் பண்ண முடியும். யார் இவன்? உங்களோட டென் செகண்ட்ஸ். நல்லா யோசிங்க. பிறக்கும் போதே ஹெல்மெட் போட்டிருக்காங்க, ஆனா இவங்க மண்டையை உடைச்சாதான் யூஸ் பண்ண முடியுமா? சோ அப்படிப்பட்டவங்க யாரு? நான் சொன்ன க்ளூஸ் எல்லாம் வச்சு இமேஜின் பண்ணுங்க, உங்களால நிச்சயமா கண்டுபிடிக்க முடியும். சரி வாங்க ஆன்சர் என்னன்னு போய் பார்க்கலாம். கோகோனட், தேங்காய். ஆமா தானே, தேங்காய் எப்படி யூஸ் பண்ணுவீங்க? உடைச்சுதான் யூஸ் பண்ணுவீங்க. சோ நம்ம தேங்காய்க்குள்ள இருக்கிற தண்ணி எடுக்கணும்னாலும் அந்த காய் எடுக்கணும்னாலும் தேங்காவை உடைக்கணும், சரியா? அது அதுக்கு ஹெல்மெட் மாதிரி தானே இருக்கு. சரி வாங்க அடுத்த கேள்விக்கு போலாம். மலைகள் கூட சாதாரணமாக ஏறுவான், ஒரு மாதத்தின் பெயரை மட்டுமே சொல்லுவான், அதுவும் இங்கிலீஷ்ல மட்டும்தான். யார் இவன்? மலைகள் கூட சாதாரணமாக ஏறுவான், ஒரு மாதத்தின் பெயரை மட்டுமே சொல்லுவான், அதுவும் இங்கிலீஷ்ல மட்டும்தான். யார் இவன்? உங்களோட டென் செகண்ட்ஸ்.
ஸோ இவங்க மலை எல்லாம் சும்மா சர்வசாதாரணமா ஏறுவாங்களாம். அப்புறமா இவங்க ஒரு மந்தோட பேரை மட்டும்தான் சொல்லுவாங்களாம். அதுவும் இங்கிலீஷ்ல தான் சொல்லுவாங்களாம், தமிழ்ல சொல்ல மாட்டாங்களாம். அப்படிப்பட்டவங்க யாரு குட்டீஸ்? கண்டுபிடிச்சிட்டீங்களா? உங்களால நிச்சயமா கண்டுபிடிக்க முடியும். நல்லா யோசிங்க, இமேஜின் பண்ணுங்க, யார் வந்து இங்கிலீஷ்ல பேசுவான்னு. சரி, நம்ம போய் ஆன்சர் பார்க்கலாமா? ஆடு கோட். ஆடு அப்ப எப்படி கத்தும்? மேன்னு கத்துமா? சோ அது இங்கிலீஷ் மந்த் தானே. சோ நம்ம ஆடு இங்கிலீஷ்ல பேசிருச்சா? சோ நான் சொன்ன க்ளூஸ் எல்லாம் வச்சு உங்க ஆன்சர் கெஸ் பண்ணிட்டீங்கல்ல. சரி, நெக்ஸ்ட் என்ன வருதுன்னு பார்க்கலாமா? ஆஹ் முடிஞ்சு போச்சு. நான் உங்ககிட்ட பத்து கேள்விகள் கேட்டுட்டேன். சரி, அடுத்த விடுகதைகளோட உங்களை நான் சந்திக்கிறேன். சரியா? நன்றி. இப்போ போய் நிம்மதியா தூங்குங்க.